வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. இந்த கிளாஸ்ல நாம வரைவு குழு டிராஃப்டிங் கமிட்டி அது சம்பந்தமான டேட்டாவும் அதுல முக்கியமான ஷார்ட்கட்டும் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன், வரைவு குழு டிராஃப்டிங் கமிட்டி அப்படிங்கிறது யார் தலைமையில அமைக்கப்பட்டது? எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், டாக்டர் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள், பி ஆர் அம்பேத்கர் தலைமையில தான் இந்த குழு வந்து இயங்கியது. ஸோ இந்த குழு முதல் முறையாக எப்ப ஏற்படுத்தப்பட்டது? ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. இது ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட குழு. இந்த குழு என்னைக்கு முதல் கூட்டத்தை நடத்தினது? ஆகஸ்ட் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்த குழுவுக்கு தலைவர் யாரு? வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர். இந்த குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மொத்தம் ஆறு உறுப்பினர்கள் இல்ல எட்டு உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் யார் அப்படிங்கறத பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர், கோபாலசுவாமி ஐயங்கார், முன்சி, முகமது சாதுல்லா, மாதவராவ், டி டி கிருஷ்ணமாச்சாரி. ஆறு பேராச்சா? இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மிட்டர், கைதான் ரெண்டு பேரு, எட்டு பேர் ஆச்சு மொத்தமா. அதாவது முதல்ல ஆறு பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மிட்டருக்கு உடல்நிலை சரியில்லை, அவருக்கு பதிலாக மாதவராவ் வந்துடுறாரு. கெய்தான் இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் டி டி கிருஷ்ணமாச்சாரி இதுக்குள்ள வர்றாரு. ஓகேங்களா? ஷார்ட்கட் பார்க்கலாமா? முதல் ரெண்டு பேரு ஐயர், முதல் ரெண்டு பேரு ஐயர், கோபாலசாமி ஐயர், கிருஷ்ணசாமி ஐயர். கோபாலசுவாமி ஐயர், கிருஷ்ணசாமி ஐயர், ரெண்டு பேர் ஐயர். மூணாவது முன்சி, மூணாவது முன்சி, நாலாவது முஸ்லிம், முன்சி அப்புறம் முஸ்லிம் முகமது சாதுல்லா. ஐந்தாவது பாத்தீங்கன்னா மாதவராவ். யாருக்கு பதிலா வராரு? மிட்டருக்கு பதிலா வராரு. மிட்டருக்கு என்ன ஆகுது? உடல்நிலை சரியில்லை, அதனால அவரை மாத்திடுறாங்க. இப்ப நம்ம வீட்டுல மீட்டர் பாக்ஸ் இருக்கும், மீட்டர் சரியா ஓடலைன்னா நம்ம மாத்திடுவோமா? மீட்டர் பாக்ஸ் ஓடல, மீட்டரை தூக்கிடுறோம், மாத்துறோம், Madhavrao. Khaitan fan, Khaitan company fan கேள்விப்பட்டிருப்போம். இப்ப ஃபேன் சரியா போகலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அதை ரெடி பண்ணுவோம்ல, அப்படின்னா அதை மாத்திடுவோம்ல. அப்ப கெய்தான் அப்படிங்கிற ஃபேன் சரியா ஓடல, இறந்துருது, அதனால அவருக்கு பதிலாக நாம என்ன பண்றோம் அப்படின்னா டி டி கிருஷ்ணமாச்சாரிய இந்த வரைவு குழுக்குள்ளார போடுறோம். இதுதான் இந்திய அரசியல் அமைப்புல மிக முக்கியமான குழு, வரைவு குழு, அவருடைய உறுப்பினர்கள். கண்டிப்பா இதுல இருந்து எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்கறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி ஷார்ட்கட்டோட வித் எக்ஸ்பிளனேஷனோட T N P S C group one, group two, group four, S S C, railway, எஸ்ஐபிசின்னு எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் நம்ம online classes Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மொபைல் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கான கிளாஸஸ் ஆல்ரெடி எடுத்து முடிச்சாச்சு, நீங்க ரெக்கார்டட் வீடியோ பார்த்துக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து தேர்ட்டி ஹவர்ஸ் இந்த கிளாஸ் இருக்கும்.
இது பெய்டு கிளாஸ். இதுக்கான ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா four double nine. Live and recorded video பார்த்துக்கலாம். Six month validity. இதுக்கான மெட்டீரியலும் பிடிஎஃபா நம்மளுடைய மொபைல் ஆப்லேயே போட்டு வச்சிருப்போம். ஸோ அதை நீங்க ஓபன் பண்ணி படிச்சுக்கலாம். இதுதான் நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கான ஆன்லைன் வகுப்பு சம்பந்தமான இன்ஃபர்மேஷன். இது சம்பந்தமா நீங்க கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. கால் பண்ணா மேக்ஸிமம் எடுக்க முடியாது, மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேங்களா? Shortcut யூஸ்ஃபுல்லா இருந்ததா? புரிஞ்சுதா? ஸோ டிராஃப்டிங் கமிட்டில இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. Thank you.